லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர்மே துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாரா முதை அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2380வது நாள் பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய 9வது பாசுரம் 929வது பெரிய திருமொழி பாசுரம். ராமாவதார வைபவத்தை 20 பாசுரங்களால் கொண்டாடுகிறார் ஆழ்வார். எப்படி கொண்டாடுகிறார் என்றால், ராமனிடம் தோற்ற அரக்கர்கள் ராவணாதிகள் இறந்ததற்கு பின்னால் எஞ்சியிருக்கிற அரக்கர்கள் ராமனையும் ராமனுடைய சைன்யத்தையும் பார்த்து தங்களுக்கு உயிர் பிச்சை வேண்டுமாறு பாடுவதான பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதிலே 18 பாசுரங்கள் உயிர் பிச்சை கேட்பதாகவும் 2 பாசுரங்கள் பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரமாகவும் அமைந்திருக்கிறது. அதிலே இது 19வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குலையூர் வயவன் வாழியரே மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலில் பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 929வது பெரிய திருமொழி பாசுரம். ஏடு ஒத்து ஏந்தும் நீளிடைவேல் எங்கள் ராவணார் ஓடிப்போனார் நாங்கள் எய்தோம் உய்வது ஒரு காரணத்தால் குடிபோந்தோம் உங்கள் கோமானானை தொடரேல் மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. வேல்படையை சிறப்பித்துக் கூறுகிறார். எப்படி இருக்குமாம் வேல்? பனை ஓலையை விரிந்திருப்பதால் போல் அகன்றதாகவும் நீண்டதாகவும் கூர்மையானதாகவும் இருக்கக்கூடியது. அப்படி அந்த வேற்படையை கையிலே வைத்துக் கொண்டிருந்த ராவணன் தோற்று ஓடி போனான். ராமாயணத்திலே எங்கும் ராவணன் ஓடி போனான் என்று இல்லாவிட்டாலும் ஆழ்வார் அவன் புறங்காட்டி ஓடிவதாக சொல்கிறார். வால்மீகியிலே சொல்லுகிற போது இன்று போய் நாளை வா என்று சொல்லுகிற போது கையில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் மற்ற போய் நிராயுதபாணியாக இருந்ததனால் நான் உன்னை கொல்லவில்லை, நாளைக்கு ஓய்வெடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஓய்வெடுத்துக்கொண்டு நாளைக்கு மீண்டும் போருக்கு வா என்று ராமனே தான் அனுப்பியிருக்கிறானே தவிர அவன் புறமுதுகிட்டு ஓடியதாக இல்லை. ஆனால் இங்கே அரக்கர்கள் சொல்லுகிறார்கள், ராவணன் ஓடிவிட்டான், நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாமல் இளைத்து போய்விட்டோம், எங்கள் உயிர் பயம் பிடித்துக் கொண்டது, அதனால் அந்த உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக உங்களுடைய சுவாமியான பெருமாளுடைய ஆணையை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் காலால் இடுகிற ஆணையை நாங்கள் தலையால் செய்ய தயாராக இருக்கிறோம். எங்களை கொல்வதற்கு தொடர வேண்டாம், நாங்கள் உங்கள் வெற்றியை திரள் திரளாக கூடி நின்று குழமணி ஆட்டத்தின் மூலமாக கொண்டாடுகிறோம் என்று அரக்கர்கள் மீண்டும் ஒரு முறை ராமனிடம் உயிர் பிச்சை வேண்டி பாடுவதான பாட்டு. இந்த திருமொழியுடைய இரண்டாவது பாட்டிலேயே நம்பி, அனுமா, சுக்ரீவா, அங்கதனே, நலனே என்ற எல்லோரையும் சொல்லியாகிவிட்டது. இப்போது நேரடியாக ராமனை பற்றியும் சொல்லியாகிவிட்டது, லக்ஷ்மணனை பற்றியும் சொல்லியாகிவிட்டது. எனவே எங்கள் உயிர் பயத்தோடு இருக்கிறோம், நாங்கள் எங்களை கொல்ல வேண்டாம் என்று கேட்கிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஏடு ஏத்து ஏடு ஒத்த ஒத்த ஏந்தும் நீளிலை வேல் எங்கள் ராவணனார் ஓடி போனார், நாங்கள் எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால் குடிபோந்தோம் சுடி போந்தோம் உங்கள் கோமானனை தொடரேல் மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. இங்கே சூடி போந்தோம் என்று குடி போந்தோம் என்றதில்ல, சூடி போந்தோம் என்பது பாடம். சூடி போந்தோம் என்றால் உங்களுடைய தலைவனான கோமானான ராமன் இடுகிற கட்டளையை நாங்கள் சிரமேற்கொண்டு நிறைவேற்ற காத்திருக்கிறோம் என்பதாகும். எய்த்தோம் என்பது இளைத்தோம் என்பதனுடைய பொருள். எய்த்தோம் என்றால் இளைத்தோம், உயிர் பயத்தால் நாங்கள் இளைத்திருக்கிறோம், எங்களை காப்பாற்றுவார் யாருமே இல்லை, உங்கள் ராமனை தவிர யாரும் எங்களை காப்பாற்ற முடியாது, ராமனிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம். எனவே உயிர் பிச்சை கேட்கிற எங்களுக்கு, உயிர் மீது இன்னும் ஆசை இருக்கிற எங்களுக்கு, ஓடிப்போன ராவணனை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களை இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டவனே ராவணன் தான். எனவே நாங்கள் இப்போது நீங்கள் எடுக்கிற வேலையை நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். எனவே நாங்கள் காத்திருக்கிறோம், எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று ராமனை பார்த்து அரக்கர்கள் வேண்டுவதான மற்றொரு பாசுரம். இந்த பாசுரம் 10ஆம் பத்தினுடைய 3ஆம் திருமொழியுடைய 9வது பாசுரம் இது. நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா வியாத்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய வந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.